ஓம் ஸ்ரீ ஹரிஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம். ஸ்ரீ ராமச்சந்திர பாதாப்யாம் நமக. பாலகாண்டம் சர்க்கம் எட்டு. அஸ்வமேத யாகத்தை நிச்சயித்தல். சிறந்த குணங்கள் அனைத்தும் உடையவரும் தர்மம் அறிந்தவரும் மகாத்மா ஆனவரும் புத்திரன் வேண்டும் என்று மிகுந்த ஆவலுடன் இருக்கும் அவருக்கு வம்சத்தை பெருக்குகின்ற புத்திரன் இல்லை. அதை பற்றி மகாத்மாவான அவர் சிந்தித்துக் கொண்டிருந்தார். அப்படி அதை பற்றி அவர் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது, நான் அஸ்வமேதம் என்ற யாகத்தை ஏன் செய்யவில்லை என்ற எண்ணம் உண்டாயிற்று. உடனே புத்தியில் சிறந்தவரும் தர்மத்தில் சிறந்தவருமான அந்த மகாராஜா யாகம் செய்ய வேண்டும் என்ற மிக உறுதியான எண்ணத்தை மேற்கொண்டார். உடனே முக்கிய மந்திரியான சுமந்திரை அழைத்து அவரை பார்த்து, புரோகிதர்களோடு கூடின சுயக்ஞரையும் வாம தேவரையும் ஜாபாலியையும் தவிர காசியபரையும் புரோகிதரான வசிஷ்டரையும் இதரர்களான பிராமண சிரேஷ்டர்கள் எவர்களோ அந்த என்னுடைய ஆச்சாரியர்கள் அனைவரையும் போதுமான புத்தியுடைய எல்லா மந்திரிகளோடு கூட சீக்கிரமாகவே அழைத்து வாரும் என்று கூறினார். பிறகு அந்த வேகமான நடையுடைய சுமந்திரர் வேகமாக சென்று வேதங்களில் கரையை அடைந்தவர்களுமான அந்த ஞானிகள் அனைவரையும் மொத்தமாக அழைத்து வந்தார். தர்மாத்மாவான மகாராஜா தசரதர் அவர்களை முகம் கை கால் கழுவ தண்ணீர் தந்து மற்ற உபசாரங்கள் செய்து பூஜித்து அவர்கள் அமர்ந்த பிறகு அவர்களை பார்த்து இனிமையான குரலில் தர்மத்தோடு கூடின பின்வரும் வார்த்தையை கூறினார். குழந்தை இல்லாததால் குழந்தை வேண்டும் என்று தவிக்கிற எனக்கு சுகமில்லை. அதற்காக அஸ்வமேத யாகம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஆகையால் நான் சாஸ்திரங்கள் கூறிய முறைப்படி யாகம் செய்ய விரும்புகிறேன். இந்த விஷயத்தில் நான் மனதில் நினைத்துள்ள இந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க தேவையான யோசனைகளை நீங்கள் கூறுங்கள் என்றார். வசிஷ்டரை தலைமையாக கொண்ட அந்த முக்கியஸ்தர்களின் கூட்டமானது மகாராஜாவின் வார்த்தையை கேட்டு நல்லது நல்லது என்று கொண்டாடினார்கள். அவர்கள் அனைவரும் மிகுந்த சந்தோஷத்தை அடைந்தார்கள். உடனே அவர்கள் தசரதரை பார்த்து, ஹே ராஜன், உமக்கு புத்திர நிமித்தமாக தர்ம ரீதியான இந்த எண்ணம் இப்பொழுது வந்துள்ளது. அதனால் எல்லாவித நற்செயல்களால் இஷ்டப்பட்ட புத்திரர்களையே நீங்கள் அடையப் போகிறீர்கள். யாகத்திற்கு தேவையான பொருட்கள் சேகரிக்கப்படட்டும். அஸ்வமேத யாகத்தில் விடப்படும் குதிரையும் விடப்படட்டும். சரயு நதியின் வடக்கு கரையில் யாகசாலையும் அமைக்கப்படட்டும் என்ற வார்த்தையை சொன்னார்கள். அப்பொழுது பிராமணர்களால் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கேட்டு மகாராஜாவிற்கு மிகுந்த ஆனந்தம் உண்டானது. மகாராஜா சந்தோஷத்தில் விரிந்த கண்களை உடையவராக மந்திரிகளை பார்த்து கூறுகிறார், என்னுடைய ஆச்சாரியர்களின் கட்டளைப்படி இப்போது யாகத்துக்கான பொருள்கள் சேர்க்கப்படட்டும். சிறந்த குதிரை வீரர்களால் பாதுகாக்கப்பட்ட குதிரை பயிற்சியாளனோடு கூடின குதிரையும் விடுவிக்கப்படட்டும். சரயு நதியின் வடக்கு கரையில் யாகசாலையும் நிர்மாணிக்கப்படட்டும். யாகம் ஆரம்பிக்க தேவையான சாந்தி கர்மங்களும் தடைபடாமல் நடக்கட்டும். இந்த முக்கிய யாகத்தில் அதனுடைய கோட்பாடுகள் நல்ல முறையில் கடுமையாக கடைபிடிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அசுவமேத யாகம் செய்வது மிகவும் கடினமான ஒரு காரியமாகும். அதை சரியாக செய்ய வேண்டும். இது கடினமான காரியமாக இல்லாவிட்டால் எல்லா அரசர்களும் எல்லா ராஜாக்களும் இதை செய்து கொண்டு இருப்பார்கள். இது செய்ய மிகவும் கடினமான காரியமாக இருப்பதால் தான் இதை மற்றவர்கள் செய்ய தயங்குகிறார்கள். எனவே நிறைய நிபந்தனைகள் உடைய இந்த யாகம் நல்ல முறையில் நடக்க வேண்டும். வித்வான்களான பிரம்ம ராட்சசர்கள் இந்த விஷயத்தில் மந்திர தந்திர கிரியா முறைகளில் இந்த யாகத்தை தடுப்பதற்கான வழிகளை தேடுகிறார்கள். அவர்கள் அப்படி தேடி இந்த யாகத்தை தடுக்க முயற்சித்து அதனால் இந்த யாகம் தடுக்கப்படுவதால் இந்த யாகம் செய்யும் எஜமானன் உடனே நாசமடைகிறான். ஆகையால் இப்பொழுது செய்ய உத்தேசித்திருக்கும் என்னுடைய யாகம் சாஸ்திரங்கள் சொன்ன வழியில் எப்படி பூர்த்தி ஆகுமோ அப்படி நல்ல முறையில் சுபமாக செய்து முடிக்க தேவையான முயற்சிகள் செய்ய வேண்டும். இந்த காரியங்களில் நீங்கள் மிகவும் சாமர்த்தியசாலிகள் ஆகும் என்று கூறுகிறார். அங்கிருந்த எல்லா மந்திரிமார்களும் ராஜ சிரேஷ்டரான தசரதருடைய அந்த வார்த்தையை கேட்டு, நீங்கள் எவ்வாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறீர்களோ அப்படியே இந்த காரியத்தை நல்ல முறையில் நடத்தி முடிப்போம் என்று கூறி மகாராஜாவை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். தர்மத்தை அறிந்த அந்த பிராமணர்கள் எல்லோரும் ராஜசிரேஷ்டரான தசரதரை அவ்வாறு புகழ்ந்து அவரிடமிருந்து விடை பெற்று வந்த வழியே திரும்பி சென்றார்கள். அந்த பிராமணர்களை அனுப்பிவிட்டு மந்திரிகளை பார்த்து பின்வருமாறு கூறுகிறார். புரோகிதர்களால் நியமிக்கப்பட்ட இந்த யாகம் விதிப்படி நடத்தப்படட்டும். இப்படி சொல்லி மிக காந்தியுடைய ராஜசிரேஷ்டர் கூடியிருக்கின்ற மந்திரிமார்களை விடை கொடுத்து அனுப்பிவிட்டு தன்னுடைய இருப்பிடத்தை அடைந்தார். அந்த மகாராஜா தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்று தனக்கு பிரியமான தன்னுடைய மனைவிகளை பார்த்து, புத்திர நிமித்தமாக நான் யாகம் செய்ய போகிறேன், அதற்குண்டான தீட்சையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதாவது அதற்குண்டான சங்கல்பத்தை செய்து அதற்கு தேவையான விரதங்களை கடைபிடிக்க வேண்டும். மிகவும் மனோகரமான அந்த வார்த்தையால் மிகவும் அழகுடைய அவரின் மனைவிமார்களின் தாமரை போன்ற முகங்கள் முன்பணி காலம் முடிந்த பிறகு மலரும் தாமரை போல மலர்ந்தன. எட்டாவது சர்க்கம் முற்றிற்று. ஒன்பதாவது சர்க்கம் சனத்குமாரர் வசனத்தை சுமந்திரர் சொல்வது. சுமந்திரர் தசரதரின் சாரதி ஆவார். அவர் ராஜாவை பார்த்து, ரித்விக்குகளால் உபதேசிக்கப்பட்ட இந்த பூர்வ கதை நான் கேட்டிருக்கிறேன். கிழவனான நான் கேட்ட முன்பு நடந்த இந்த விஷயத்தை உங்களிடம் கூறுகிறேன், கேளுங்கள். ஹே ராஜன், பகவானான சனத்குமாரர் முனிவர்களுடைய சந்நிதியில் உமக்கு புத்திரன் உண்டாவதை குறித்து ஒரு கதையை பூர்வத்தில் சொன்னார். அதாவது முதலில் சொன்னார். காஷ்யபருக்கு விபகண்டர் என்று பிரசித்தமான குமாரர் இருக்கிறார். அவருக்கு ரிஷ்யசிருங்கர் என்று பிரசித்தமான புத்திரரும் உண்டாக போகிறார். அந்த பிராமண சிரேஷ்டரான முனிவர் வனத்தில் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருப்பவராக, அங்கேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருப்பவராகவும், எப்போதும் தன்னுடைய தந்தையே சார்ந்து இருப்பவராகவும் இருப்பார். மற்ற எதுவும் அவருக்கு தெரியாது. ஹே ராஜன், உலகங்களில் பிராமணர்களால் எப்பொழுதும் பிரசித்தமாக சொல்லப்பட்ட பிரம்மச்சரியத்தை உடையவராக அவர் விளங்கினார். அவருடைய பிரம்மச்சரியத்திற்கு முடிவு உண்டாகும் காலம் வரப்போகிறது. இப்படி இருக்கிறவரும் அக்னிஹோத்திரராய் கீர்த்தியுடைய பிதாவுக்கு தேவையான பணிவிடைகளை பூர்ணமாக செய்து கொண்டிருந்த அவருடைய காலம் நன்றாக கழிந்து கொண்டிருந்தது. அப்படி இருக்கும் பொழுது பிரதாபமுள்ள மகாபலமுடைய ரோமபாதர் அங்க தேசங்களில் பிரசித்தரான ராஜாவாக இருக்க போகிறார். அந்த ராஜனுடைய அதர்மத்தினாலே மிக கடுமையானதும் வெகு கோரமானதும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பயத்தை உண்டு பண்ணுகிறதுமான மழையின்மை உண்டாக போகிறது. மழையின்மை உண்டான அளவில் ராஜா துக்கம் அடைந்தவராய் ஞானத்தில் சிறந்த பிராமணர்களை உடனே அழைத்து சொல்ல போகிறார். தர்மத்தை அறிந்தவர்களும் உலக ரீதியை நன்றாக ஆராய்ந்தவர்களுமான தாங்கள் எந்த பிரகாரம் பிராயச்சித்தம் உண்டாகுமோ அப்படி இந்த துன்பம் நிவர்த்தியாகும் உபாயத்தை நன்றாக யோசித்து கூறுங்கள். வேதங்களின் கரையை அடைந்தவர்களான அந்த பிராமணர்கள் ராஜாவை பார்த்து, ஹே ராஜன், சகல உபாயங்களின் உதவியுடன் விபாண்டகருடைய புத்திரரை இங்கு அழைத்து வாரும் என்று சொல்ல போகிறார்கள். ஹே ராஜன், ரிஷ்யசிருங்கரை நன்றாக பூஜிக்கப்பட்டவராக அழைப்பித்து அவருக்கு தங்கள் புத்திரியான சாந்தையை முறையோடு எந்த மனக்குறைவும் இல்லாமல் திருமணம் செய்து கொடும். இப்படி அந்த பிராமணர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டு வீரியம் மிகுந்த அந்த ராஜன் இப்பொழுது எந்த உபாயத்தினால் அந்த ரிஷ்யசிருங்கரை இங்கு அழைத்து வர முடியும், அதற்குண்டான வழி என்ன என்று யோசித்து கவலையை அடைய போகிறார். தைரியம் மிகுந்த அந்த ராஜன் தன்னுடைய மந்திரிகளை அழைத்து அவர்களையும் புரோகிதரையும் முனிவரிடம் செல்லுமாறு கூறுகிறார். அவர்கள் ராஜாவின் வார்த்தையை கேட்டு அந்த முனிவரிடத்தில் இருந்த பயத்தினால் மிகவும் நடுங்கி துக்கம் உடையவர்களாகி ராஜாவை வணங்கி, நாங்கள் அங்கு செல்வதற்கு சக்தி அற்றவர்கள் என்று கூறப் போகிறார்கள். பிறகு என்ன செய்வது என்று அனைவரும் அதுக்குண்டான உபாயத்தை ஆலோசித்து அதன் பிறகு அந்த மந்திரிகள் ராஜாவின் கட்டளையை மறுக்க முடியாமல் புரோகிதர்களை கலந்து ஆலோசித்து மன்னரிடம் நாங்கள் அந்த பிராமணரை எப்படியாவது அழைத்து வருகிறோம் என்று சொல்ல போகிறார்கள். பிறகு அவர்கள் செய்த உபாயத்தினால் முனிவருடைய குமாரர் அங்க தேசத்து அரசராலே அனுப்பப்பட்ட விலை மாதர்களால் அழைத்து வரப்படுவார். உடனே வருண பகவான் மழையை பொழிய போகிறார். அரசனின் மகளான சாந்தையும் இவருக்கு விவாகம் செய்து கொடுக்கப்படுவாள். அந்த மருமகனாகிய ரிஷ்யசிருங்கர் உமக்கு புத்திரர்களை உண்டு பண்ண போகிறார் என்று சனத்குமாரரால் சொல்லப்பட்டது. அதை நான் கேட்டேன். நான் கேட்டதை உம்மிடம் கூறுகிறேன் என்று கூறினார். அதை கேட்ட தசரதர் மிகவும் ஆனந்தம் அடைந்தவராய் சுமந்திரரை பார்த்து, ரிஷ்யசிருங்கர் அப்படி இருந்தும் எவ்விதமாக நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டாரோ அதை விஸ்தாரமாக என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டார். ஒன்பதாவது சர்க்கம் நிறைவு பெற்றது. பத்தாவது சர்க்கம் ரிஷ்யசிருங்கரை அழைத்து வருவதை சொல்வது. ராஜாவால் சொல்லும் என்று கட்டளையிடப்பட்ட சுமந்திரர் மேலும் கூறுகிறார். மந்திரிகள் அந்த ரிஷ்யசிருங்கரை எப்படி கொண்டு வந்தார் என்பதை கூறுகிறேன், கேளுங்கள். புரோகிதர் மந்திரிகளோடு கூடின ரோமபாதரை பார்த்து பின்வருமாறு கூறுகிறார். நாங்கள் ஒரு பயமில்லாத யோசனையை சிந்தித்து வைத்திருக்கிறோம். தபசிலும் வேத அத்தியனத்திலும் நோக்கம் உடையவரான காட்டில் வசிக்கும் அந்த ரிஷ்யசிருங்கர் ஸ்திரீகளையும் சிற்றின்பங்களுடைய சுகத்தையும் அறிய மாட்டார். மனிதர்களின் மனதை அடிமைப்படுத்தக்கூடிய இந்திரியங்களுக்கு சுகத்தை அளிக்கும் இந்த இன்பங்களின் மூலமாக சீக்கிரமாகவே பட்டணத்திற்கு அவரை அழைத்து வருகின்றோம். மிகவும் அழகாக இருக்கும் விலை மாதர்கள் அங்கு போகட்டும். அவர்கள் அவர்களுடைய உபாயத்தால் ரிஷ்யசிருங்கரை வஞ்சித்து இங்கு அவரை அழைத்து வருவார்கள். இந்த வார்த்தைகளை கேட்ட ராஜா புரோகிதரை பார்த்து அப்படியே ஆகட்டும் என்று பதில் சொன்னார். உடனே புரோகிதரும் அந்த மந்திரிமார்களும் அதற்குண்டான ஏற்பாட்டை செய்தார்கள். மிகச் சிறந்த விலை மாதர்கள் அவர்களின் கட்டளையை கேட்டு அந்த பெரிய வனத்தை அடைந்தார்கள். அந்த காட்டிற்கு சென்று ரிஷ்யசிருங்கருடைய ஆசிரமத்திற்கு அருகில் சென்று ஆசிரமத்தில் வசிக்கும் ரிஷி புத்தருடைய பார்வையில் படுவதற்கு மிகுந்த முயற்சிகளை செய்தார்கள். ரிஷ்யசிருங்கர் தன்னுடைய தந்தையிடம் அதிக சந்தோஷமும் பாசமும் உடையவராக இருந்ததால் ஆசிரமத்திலிருந்து வெளியே வரவில்லை. தபஸ்வியான அவர் பிறந்தது முதல் ஒரு பெண்ணையாவது அல்லது வேறு ஒரு மனிதனையாவது மற்றும் நகரம், நாடு மற்ற எந்த பொருள்களையும் பார்த்ததே இல்லை. பிறகு ஒரு சமயத்தில் விபண்டகருடைய புத்திரரான ரிஷ்யசிருங்கர் தற்செயலாக அந்த ஸ்திரீகள் காணப்பட்ட பிரதேசத்திற்கு வந்தார். அந்த பெண்களை அவர் பார்த்தார். வெகு அழகான ஆடை ஆபரணங்கள் அணிந்தவர்களும் மதுரமான ஸ்வரங்களோடு பாடுகிறவர்களுமான அந்த ஸ்திரீகள் எல்லோரும் ரிஷிபுத்திரரை நெருங்கி அவரிடம் பேசினார்கள். ஓ அந்தணரே, நீர் யார்? நீர் தனிமையாக ஜனமற்ற பயங்கரமான காட்டில் திரிந்து கொண்டிருக்கிறீர். ஏன் இங்கு இருக்கிறீர்? நாங்கள் அறிய விரும்புகிறோம். எங்களுக்கு அதை சொல்லும். சௌந்தரியமான ரூபங்களையுடைய ரிஷ்யசிருங்கர் வனத்தில் தான் பார்க்காத உருவமுடைய அந்த பெண்களை பார்த்து அன்பு மிகுதியால் தன்னுடைய தந்தையை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். என்னுடைய தந்தை விபகண்டர். அவருக்கு நான் தர்மமான ஒரே புத்திரன். ரிஷ்யசிருங்கர் என்று என்னுடைய பெயர். நான் இந்த உலகத்தில் மிகவும் பிரசித்தமானவன். இங்கு அருகில் தான் எங்களுடைய ஆசிரமம் உள்ளது. அழகுள்ளவர்களே, மங்களகரமான பார்வை உடையவர்களே, இங்கு நான் உங்கள் எல்லோருக்கும் சாஸ்திரம் சொன்னபடி பூஜையை செய்கிறேன். ரிஷிபுத்திரருடைய வார்த்தையை கேட்டு அந்த பெண்களுக்கு ஆசை உண்டாயிற்று. அவர்கள் எல்லோரும் அவருடைய ஆசிரமத்தை பார்க்க அவரோடு சென்றார்கள். தன்னுடைய ஆசிரமத்திற்கு அவர்களை அழைத்து வந்த ரிஷிபுத்திரர் அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து வரவேற்று கிழங்கு பழம் முதலியவற்றை கொடுத்து உபசாரம் செய்தார். அதனால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அந்த பெண்கள் எல்லோரும் அவருடைய உபசாரத்தை ஏற்றுக்கொண்டு உடனே அவருடைய தந்தையான ரிஷிக்கு பயந்து அங்கிருந்து விரைவில் திரும்ப எண்ணினார்கள். அவர்கள் ரிஷிசிருங்கரை பார்த்து, ஓ பிராமணரே, எங்களுடைய முக்கியமான இந்த பழங்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு மங்களம், உங்களுக்கு சிரமம் வேண்டாம் என்று கூறி அவர்கள் எல்லோரும் சந்தோஷத்தோடு அவரை கட்டி தழுவி ஆலிங்கனம் செய்து பலவிதமான பலகாரங்களையும் பக்ஷணங்களையும் அவருக்கு கொடுத்தார்கள். வனத்தில் எப்போதும் வசித்துக் கொண்டிருந்த அவரால் முன்பு ஒருபோதும் ருசி பார்த்திராத அவைகளை அவர் உண்டு அவர்கள் கொடுத்த கொழுக்கட்டைகள், அதாவது மோதகங்களை பழங்கள் என்றே எண்ணினார். அந்த சமயம் அந்த ஸ்திரீகள் அவருடைய தந்தைக்கு பயந்தவர்களாய் அந்த பிராமணரை பார்த்து தாங்கள் விரதம் அனுஷ்டிப்பதாக சொல்லி உடனே அங்கிருந்து விடைபெற்று போனார்கள். அவ்வாறு அவர்கள் எல்லோரும் அவரிடம் விடைபெற்று போன பிறகு காஷ்யபருடைய குமாரரான அந்த பிராமணர் மனக்கவலை அடைந்தார். அவருடைய மனதில் நிம்மதி இல்லை. அப்படியே இங்கும் அங்கும் அலைந்தார். மறுநாள் அவர் அந்த விலைமாதர்களை தான் பார்த்த இடத்திற்கு சென்றார். அப்படி தங்களை பார்த்து வரும் அந்த பிராமணரை பார்த்து அந்த பெண்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்து அவரை எதிர்கொண்டு வரவழைத்து அவரை பார்த்து பின்வருமாறு கூறினார்கள். அவரை பார்த்து, ஹே சௌமியா, எங்களுடைய ஆசிரமத்திற்கு வாரும். அங்கு விசித்திரங்களான அநேகங்களான கிழங்குகளும் பழங்களும் இருக்கின்றன. மேலும் நாங்கள் உம்மை நன்றாக உபசரிப்போம் என்று கூறினார்கள். அந்த சாமர்த்தியசாலிகளின் இனிமையான வார்த்தையை கேட்டு உடனே அங்கு போக எண்ணினார் ரிஷசிருங்கர். அந்த ஸ்திரீகளும் அவரை அப்பொழுதே அழைத்து கொண்டு போனார்கள். மகாத்மாவான அந்த பிராமணர் அங்கு அழைத்து வரப்பட்ட உடனே வருண பகவான் சந்தோஷத்துடன் மழையை பொழிந்தார். மழையுடனேயே நகரத்தை அடைந்த முனிவரான பிராமணரை மன்னன் எதிர்கொண்டு அழைத்து அவரை வணங்கி நமஸ்காரம் செய்தான். எந்தவித குறைபாடும் இல்லாமல் அவருக்கு சாஸ்திரப்படி நீரை அளித்து உபசரித்து அவர் கோபம் அடையாமல் இருக்கும்படி அவருடைய அனுகிரகத்தை வேண்டி பிரார்த்தித்தார். பிறகு அந்த மன்னர் அந்த புறத்திற்கு சென்று தன்னுடைய மகளான சாந்தையை மிகுந்த சந்தோஷத்துடன் அழைத்து வந்து சாஸ்திர பிரகாரம் அவருக்கு திருமணம் செய்து கொடுத்து சந்தோஷத்தை அடைந்தார். இப்படியாக அந்த மகா தேஜஸ்வியான ரிஷ்யசிருங்கர் பத்னியான சாந்தையுடன் கூடியிருந்து சகல இன்பங்களையும் அனுபவித்து நன்றாக பூஜிக்கப்பட்டவராக அங்கு வசித்து வந்தார். பத்தாவது சர்க்கம் நிறைவு பெற்றது. ஓம் ஸ்ரீ சீதாராமரின் பாதங்களுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பணம்.